பனிரெண்டு ராசிக்கும் இந்த ஆடி மாத பலனை தெல்ல தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு குருவும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதால் லக்னத்தில் அவர்கள் கோர்ட்டு கேசென்று கணவன் மனைவிகள் பனிரெண்டு ஆண்டுகள் பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. மேற்கொண்டு அரசாங்கம் மூலியமாக வராத பணங்கள் வந்துவிடும். தனஸ்தானத்தில் நல்ல சுபகிரகங்கள் இருப்பதால் தனங்கள் வரும். மூன்றாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் இவ்வளவு நாள் அவங்களுக்கு குஷ்ட சம்பந்தமான நோய் இருந்து அந்த நோய் விலகிவிடும். நாலாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பதால் சுபட்சமான ஒரு வீடு, அரண்மனை போல் வீடு கட்டக்கூடிய இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகளுக்கு அமோகமான சுபகாரியங்கள், செல்வாக்கு, அந்தஸ்து, சக வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம், எல்லா காரியமும் வெற்றியாக முடியும். அவங்களுக்கு பதினொன்றில் ராகு இருப்பதால் வெளிநாட்டு ஏற்றுமதி உள்ளவர்களுக்கு ஏற்றுமதியில் வராத பணங்கள் எல்லாம் வந்து வந்துவிடும். பத்தாம் இடத்தில் சரி சனி இருப்பதால் வேலையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த மாதத்தில் அந்த பிரச்சனைகள் சால்வாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு முக்கியமான நல்ல மாதமாக அமைந்து விட்டது.